திருப்பதி லட்டு ஏன் இவ்வளவு சர்ச்சையாயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
என் வயிறு எரியுதுடா.
ஏன் ராவா குடிச்சியா?
சத்தியமா சொல்றேன்.
ராவா தானே குடிச்ச.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கடந்த ஆட்சி காலத்துல அந்த திருப்பதி லட்டு பிரசாதத்தினுடைய புனிதம் கெட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு சந்திரபாபு நாயுடு அவர்களே வெளிப்படுத்துறாரு.
சந்திரபாபு நாயுடு தான் சட்டம் போட்டிருக்காரு.
ஓ, அவரே போட்டிருக்காரா? அப்ப கரெக்டா தான் இருக்கும்.
கோடான கோடி மக்கள் திருப்பதி லட்டு
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
அதுல வந்து ஒரு
ஆத்தி அடுத்த வார்த்தை மறந்து போச்சே.
அப்போ அந்த லட்டு பிரசாதமா நினைச்சு சாப்பிட்டவங்க மனசெல்லாம் ஒரு வேதனைப்படும்.
அனாவசியமா எல்லாம் பேசப்படாது. தின்னாச்சு முடிஞ்சாச்சு, கம்மாய்க்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி சவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
அயோத்திக்கு வந்து கரசேவை அந்த கோயில் கட்டக்கூடிய அந்த நிகழ்வுக்கு கூட திருப்பதி தேவஸ்தானத்து சார்பில் 1,00,000 லட்டுக்கள் அனுப்பி வச்சாங்க. அதுவும் இந்த மாதிரி கலப்பட நெய்யினால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களா?
இதை வந்து எப்படி சரி பண்ணணும்? இந்த சதியை செஞ்சது யாரு?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
இவ்வளவு பெரிய சென்சிட்டிவ் டாபிக் ஆனதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேர் தானே. அரசியல் செய்வதற்கும் அரசியல் ரீதியாக இதற்கு முன்பாக இருந்த ஆட்சியாளர்களை பழி வாங்குவதற்கு எவ்வளவோ வழிகள் இருக்கும் பொழுது, ஆனால் ஒரு பொலிட்டிக்கல் டூலாக லட்டை பயன்படுத்துறது யாருங்க? இவங்க ரெண்டு பேர் தானே.
காரணம் கேட்காத அரசியல் அவ்வளவுதான்.
இதுல சர்ச்சை என்ன இருக்கு? எங்களுக்கெல்லாம் வேலையே இல்லை.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ஒரு பக்கம் பவன் கல்யாண் அவர் வந்து நான் இந்த புனிதத்துக்காக நாங்க வந்து பண்றோம் அப்படிங்கிறாரு.
அவர் என்ன ஹெல்ப் பண்றாருன்னு நீங்களே பாருங்க.
யார் அவரு?
அவர் தாங்க பவர் ஸ்டார்.
என்னடா புத்தலாட்டம் அது?
எல்லாமே பொய்.
மாட்டுக்கொழுப்பு இல்ல,
மாட்டு கொழுப்பு கிடையாது, பன்னி கொழுப்பு கிடையாது, ஏனோ மீன் எண்ணெய்ங்கிறது கிடையாது.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுறது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்கல. ஊம படம் பார்த்த எஃபெக்டா சாமி.
இந்த விரதம் இருக்கிறதுல கூட பாருங்க, பக்தி ரீதியாகவா இல்ல அரசியல் ரீதியாகவா தெரியாது, அதுல கூட போட்டி. திருப்பதி தேவஸ்தானம் என்ன சொல்றாங்க, லட்டுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, தோஷம் நீங்குவதற்காக எல்லாரும் விளக்கு ஏத்துங்கன்ட்டு அவங்க சொல்றாங்க.
இந்தியா அமெரிக்கா விட ஃபாஸ்ட் ஆயிடுச்சுடா.
பிஜேபி வந்ததுல இருந்து, பிஜேபி அல்லது பிஜேபி ஆதரவாளர்கள் எல்லோருமே ஆட்சி பிடிச்சதுல இருந்து அவங்க அந்த மக்களுக்கு செய்திருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், எல்லாரையும் வழக்கு பிடிக்க வச்சிருக்காங்க.
ஏய், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
11 நாட்கள் கடுமையாக விரதம் இருந்து ஏற்பட்ட இந்த தோஷத்தை நான் நீக்கிறேன் பாருங்கன்ட்டு துணை முதல்வர் பவன் கல்யாண் இறங்குறாரு.
இப்ப விடுறா பாப்போம்.
கடவுள், பக்தி, கோவில் எல்லா விஷயத்தையும் ஒட்டு மொத்தமா அரசியல் சுயலாபத்திற்காக பயன்படுத்தி சென்சிட்டிவான விஷயமாக மாத்தி ரோட்ல இழுத்து விடுறது யாருங்க இதெல்லாம்?
வேற யாரு? நான் தான்.
இவங்க ரெண்டு பேரே சேர்ந்து உணர்வுபூர்வமான விஷயத்தை தூண்டி விட்டு மத ரீதியான பிரச்சனை இழுத்து விட்டுட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இது எவ்வளவு பெரிய விஷயம், லட்டுல விளையாடுறீங்களான்னு இன்னைக்கு இவங்களே கேள்வி கேட்கறாங்க.
ஏடா நெய் தின்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை? உலகத்திலே இந்தியாவில தான் தம்பி பால் கொட்டப்படுது, நெய் எரிக்கப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. அடா மூத்திரம் குடிப்பா கொழுப்பு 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 என்னது? இதுதான் அதிகப்படியான கொழுப்பு.
இதுக்கு என்ன பரிகாரம்? அதே மாதிரி தேவஸ்தானம் அவங்களே அதுக்கு பரிகாரம் பண்ணியிருக்காங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, சின்னஞ்சிறு பொடிசுகளே, ஏற்கனவே வந்திருக்கும் சிக்கன் குனியாவையும் இனி வரவிருக்கும் மட்டன் குனியாவையும் ஒழிப்பதற்காக என் கை காசுகளை போட்டு இந்த விஷ கொசுக்களை இங்கே நான் ஒழித்துக் கொண்டு வருகிறேன்.
200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு திருத்துறதுக்கே?
புனிதம் காக்கணும்.
கோடான கோடி மக்கள் சாப்பிட்டு இருக்காங்கன்னா அப்ப கோடி மக்களுமே பரிகாரம் பண்ணணும்ல.
நல்லா உரைக்க சொல்லுமா.
காலையில எங்க ஜம்சாரம் வைஷ்ணவம் பெருமாளை கும்பிடுவாங்க.
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
சாயங்காலம் நான் சிவனை கும்பிடுவேன். இங்க மதமாற்றம் ஒரு பெரிய பிரச்சனையா இல்ல. இந்த மத பயங்கரவாதிகளும் திட்டமிட்டு இந்தியாவை பிடிச்சிட்டாமா.
இப்போ எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கணும், சாமி பல கோடி வருஷமாக இங்கே இருக்குது. ஆனால் சாமி இன்னும் சாமியை காப்பாற்றுற மகா மனுஷனை படைக்கவே இல்லை. சாமி தன்னை காப்பாற்றிக்கும். சாமியை காப்பாற்றுன்னு சொல்கிற எந்த கூட்டத்தோடையும் பழகாதீங்க, தயவு செஞ்சு பழகாதீங்க.
இந்துக்களுடைய மனது புண்பட்டுருச்சு அப்படின்ட்டு கோமியம்லாம் தெளிச்சு பரிகாரம் பண்றாங்க. இந்த
நீங்களா யாருடா? How do I tell you?
பரிகாரம் பண்ணா இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது எல்லாமே சரியா போயிடுமா?
எல்லா பாவத்துக்கும் பரிகாரம், நம்பிக்கை, பாவம், பரிகாரம்.
இல்ல வெறும் நம்பிக்கை மட்டும்தான்? இது
எங்க மனசாட்சி உறுத்துது, நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் பாலாஜி கிட்ட.
இந்த நாயகி இப்ப திருந்தும் நினைக்கிறேன், திருந்தவே திருந்தாது.
சரி, இல்ல இப்ப லட்டுல மாமிசம் கலந்துருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம், மாமிச கொழுப்பு இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த இந்துக்களும் இங்க ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு, எல்லாருமே இருக்காங்க.
பின்ன என்னத்துக்கு பேசுறீங்க? ஏற்பட்டுதா இல்லையா? அதை பார்த்து உனக்கு என்ன சந்தோஷம்னு கேட்கிறேன்.
அதை யாரும் மறுக்கல.
அதை பார்த்து இந்த தீக்கா காரனுக்கு ஆமா நீங்க இந்து மதத்தை தான் இப்படி அவமானப்படுத்துவீங்க.
அதுல எங்க இருந்து மதம் வந்துச்சுன்னு தான் நான் கேக்குறேன்.
வாடா, கூறு போட நினைக்கிற நீங்க எல்லாம் என்ன ஒற்றுமைக்காக பாடுபடுறீங்கல்ல?
தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி எதுவுமே தெரியாம குஜராத்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வருது. அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கின்னு ஐயோ திருப்பதியில 5 வருஷமா ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துல விலங்கு கொழுப்புகள் கலக்கப்பட்ட நெய்யில தான் லட்டு செஞ்சு கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் நீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னு உணர்வுபூர்வமான விஷயத்தை கோடிக்கணக்கான பக்தர்கள் மனசுல தூண்டியது யாருங்க? இவங்க தானே.
யார் இவனா? இவனாவா? இவர்தாயா?
நீங்க எல்லாம் முழுக்க முழுக்க அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு எதுக்காக நீங்க இதை கேவலப்படுத்துறீங்கன்னு கேட்கிறேன்.
ஏமா சார் நீ தான் பேசுறியா?
இவங்களே சென்சிட்டிவான டாபிக்கை இழுத்து விடுவாங்களா? இழுத்து விட்டதை தொடர்ந்து இவங்களே சனாதன தர்மத்தை கேலி பண்ணாதீங்கன்னு இவங்களே விரதம் இருப்பாங்களாம்.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்கிறோம் கூட்டையும் கொடுக்கிறோம் பாஸ்.
இது ஒரு மோசமான சூழல் இருக்கிறோம் நாங்க, வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறோம். மோடினால முடிஞ்ச வரைக்கும் பாக்குறாரு.
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
இந்த மாதிரிலாம் எல்லாம் பேசுறானே, அதுக்கு என்ன காரணம்? பெட்டைகளும் பேடிகளும் புறம்போக்குகளும் பரதேசிகளும் இந்த நாட்டை ஆள்வதால் இவெல்லாம் இப்படி பேசுறான்.
இவங்க எல்லாம் சேர்ந்து மோடியை வந்து ரொம்ப கேவலப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
ஹெச் ராஜா பேசுறாரு, ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவர், அவருடைய ஆட்சியிலே இப்படி நடந்துருச்சு, கோடிக்கணக்கான இந்துக்களுடைய மனதை புண்படுத்திட்டாரு அப்படின்றாங்க.
என்னங்கிறாரு? ஆமா, நானும் தான் சொல்றேன். ஆமா, நடந்ததுங்கிறது தானே சொல்றோம். நாங்க தான் அவங்க அப்பா காலத்துல சொல்றோமே, கிறிஸ்தவர்கள் அரசியலை கைப்பற்றி கொண்டார்கள்.
ஏன்னா அவர் கிறிஸ்தவர்.
எல்லா அரசியல் கட்சி கிறிஸ்தவம் புடிச்சுக்கிட்டாமா?
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
Welcomes to Sanatana Dharma. யாருங்க? பவன் கல்யாண் சொன்னது.
నా కులం ఉంది, నాకు ఎక్కడో మతం ఉంది. నా కూతురు క్రిస్టియన్ అబ్బా.
யார் கூத்துரு கிறிஸ்டியன்?
నా కూతురు క్రిస్టియన్ అబ్బా.
இவர் எப்படிங்க அனைவரையும் ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய பதவியில, துணை முதல்வர் பதவியில இருக்கிறதுக்கு தகுதியா இருப்பாருங்க?
டேய், இப்போ ஒரு வியாபாரத்துக்கு வந்துட்டோம்னா டிட்டோ அதே மாதிரி ஆயிரணும். உதாரணத்துக்கு சிங்க வேஷம் போட்டா சீரனும், புலி வேஷம் போட்டா பாயனும், யானை வேஷம் போட்டா
பிச்சை எடுக்கணும்.
சரி, அப்ப இந்த லட்டு விவகாரத்துல என்ன பண்ணா இதெல்லாமே மாறும் நினைக்கிறீங்க?
ஒன்னு அல்ல நல்லா மாறிடுமா. லட்டு விற்பனை அதிகரிச்சிருச்சு இப்போ. இதெல்லாம் பெருமாளுடைய காரியம், புரியுதுங்களா?
பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி பேசுறானுங்க. கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதைச்சு தள்ளுவான் இந்த பயலுக்கு.
பரிதாபங்கள்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அதுல 2 பேரை வந்து இன்னைக்கு கேஸ் போட்டிருக்காங்க. அமர் பிரசாத் ரெட்டி தான் போட்டிருக்காரு, ஆந்திரால சொல்லி, ஆந்திரா போலீஸ்ட்ட சொல்லி.
ஓ, இவன் தானா? தட்டி புளிங்கடா இவனை.
ஐயோ, தானா வர்ற விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது இல்லைங்க.
Come on boys.
எதுக்கு இப்படி கேஸ் போடணும்னு கேக்குறேன் நான்.
தெரியல, அவர் அமர் பிரசாத் ரெட்டி ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிறார்.
யாருமே பேசவே கூடாதா? மாட்டு கொழுப்பு அதுல இருக்கு அப்படின்னு ஐயோ புனிதம் போயிடுச்சுன்றீங்க. ஆனா கோமியத்தை தெளிச்சு கோமியத்தை மட்டும் சாப்பிடுவீங்களா?
அது கோமியம் புனிதம் தான் எங்களுக்கு.
அட கர்ம பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
ஆமாடா, மானக்கட்ட பையன் 300 ரூபாய்க்கு மூத்திரத்தை கூட குடிப்பா படம்.
இப்ப நான் இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்கிறேன். திருப்பதி பாலாஜி பக்தர்கள் எல்லாம் ரெடி ஆயிட்டான். புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப சிறப்பாக எல்லாம் விரதம் பிடிச்சி நல்லா இருக்கிறாங்க. இன்னும் 3 சனிக்கிழமை இருக்குதுங்க. அதுக்குள்ள திருப்பதி பாலாஜிக்கு இங்கிருந்து கொடையெல்லாம் போயிடும், புரியுதுங்களா? எங்க ஆண்டாள்கிட்ட இருந்து மாலை போயிடும். பிரம்மோற்சவம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். திருப்பதி லட்டு பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்க.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
என்ன பெருமாண்ணே, புரட்டாசி மாசம் மாட்டுக்கறி வாங்கிட்டு போற?
அபிசு, இது மாட்டுக்கறி இல்லடா, திருப்பதி லட்டுடா.
ரெண்டும் ஒண்ணு தானே லூசு.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.